மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் கலாச்சார கல்லூரியினுடைய தமிழ்துறை சமீபத்தில் தமிழக முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். இதற்கு ஏபிபி தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அதற்கு ஏபிபி சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு கலை பிரிவாக செயல்பட்டுட்டு வருது, இது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த சங்கத்துக்குன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு பதிவு எண் கூட இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட ஒரு கல்லூரி வந்து ஒப்பந்தம் போடுகிறது, எம்ஓயு போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சட்டவிரோதம், விதிமுறைகளுக்கு முரணானது. ஒரு க ஏற்கனவே தமிழக அரசு என்ன சொல்றாங்க, கல்வி சார்ந்த நிலையங்கள் எதுவாக இருந்தாலும் அதுல கல்வியை மட்டும்தான் அதுல போதிக்க வேண்டும், அதற்கு உள்ள பணிகளை மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ற நேரத்துல இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி சார்புள்ள ஒரு சங்கத்தை அதுல வந்து எப்படி இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. உடனடியாக இந்த எம்ஓயு என்பது வந்து வாபஸ் பெறப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
ஏபிபிக்குள்ள கோரிக்கை என்பது நூற்றுக்கு நூறு சரியானது. ரெண்டு விஷயம் நம்ம இதுல கவனிக்கணும். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இது ஒரு அன்ரெஜிஸ்டர்டு பாடி. அப்போ ஒரு அன்ரெஜிஸ்டர்டு பாடியோடு நீங்க எம்ஓயு போடுறதே முதல்ல இல்லீகல். அடுத்தது இது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஒரு ஃப்ரண்ட். அப்போ அது அடுத்த இல்லீகாலிட்டி. அப்போ ஒரு இல்லீகலான ஒரு ஒப்பந்தம் என்பது இவ்வளவு தைரியமாக எப்படி இந்த யூனிவர்சிட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது அந்த யூனிவர்சிட்டியில தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா அந்த கல்லூரியில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் கட்சி சார்ந்தவர்களாக இருக்கிறதுனால தான் இது நடந்திருக்கு. இல்லைன்னா இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நிச்சயமாக.
இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அது அருள்மிகு பழனியாண்டவர் கல்லூரி. இன்னும் அதை பார்த்தாச்சுன்னா பழனியாண்டவர் கோயில் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது. ஏற்கனவே இதுல ஒரு பிரச்சனை வந்தது. இது தேவஸ்தானத்துக்குள்ள கல்லூரி. அப்படி இருக்கும்போது அதுல ஹிந்து இல்லாதவர்கள் அங்க பணியில் அமர்த்தப்படுவதே தப்பு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம்ங்கக்கூடிய பேர்ல அந்த பள்ளி அந்த கல்லூரியில் பணி அமர்த்துவதற்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டது. நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்ப நம்ம அந்த நேரத்துல அதுக்கு கடும் எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சோம். அதுக்கப்புறம் அது பின்வாங்கப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த நேரத்துல ஒரு விஷயம் நடந்தது. இப்ப மறுபடியும் இதே கல்லூரியில் நடந்திருக்கு. இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஏன்டா கம்யூனிஸ்ட்காரனுக்கோ சாமி நம்பிக்கை கிடையாது இல்லை, அப்புறம் உனக்கு எதுக்கடா அந்த காலேஜோட புரிந்துணர்வு ஒப்பந்தம்? ரெண்டாவது, அது வந்து வெறும் கலை அறிவியல் கல்லூரி இல்லை, அது ஆன்மீக கலை அறிவியல் கல்லூரி. அது நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அப்போ அந்த கல்லூரியே ஆன்மீகத்தை ஒரு அங்கமாக கொண்ட கல்லூரி. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த மாதிரியான எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல ஆன்மீக கல்வி என்பது கட்டாயம் இருக்க வேண்டும் இடையில ஹைகோர்ட் வேலை சொல்லியிருக்கு. அதாவது ஹெச்ஆர்என்சியால் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகள்ல, கோவில் நிதியில நடத்தக்கூடிய கல்லூரியில ஆன்மீகம் கட்டாயம்.
கல்லூரி நிலையம், அதாவது கோவில் நிதியில.
அப்ப ஆன்மீகமே ஒழிக்கப்பட வேண்டும்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிஸ்டுக்குள்ள அமைப்புக்குள்ள கூட இந்த ஒரு ஆன்மீகத்தை மையமாக வைக்கக்கூடிய ஒரு கல்லூரி எப்படி முதல்ல புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட முடியும்? அப்ப நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த அறநிலையத்துறை என்பது இந்துக்களின் நம்பிக்கையை ஒழிப்பதற்கும் ஹிந்து ஆஹ் ஹிந்துக்களுக்குள்ள மத அமைப்புகளை சிதைப்பதற்குமான அமைப்பு என்பதை நாம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம் ஹெச்ஆர்என்சியை பத்தி. இது மறுபடி இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்ம இதுல கவனிக்கணும். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும்னா, கம்யூனிஸ்டுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஐயப்பனை பத்தி என்னெல்லாம் கொச்சையா பேசுறோமோ பேசுனது அம்புட்டு பயிலும் இந்த கம்யூனிஸ்ட்காரன்.
ஆமா,
இப்போ கோ குளோபல் ஐயப்பா சங்கம்னு ஒண்ணு நடத்துறான் எலெக்ஷனுக்கு முன்னாடி. உனக்கு தான் தெய்வ நம்பிக்கையே கிடையாது, அதுக்கப்புறம் நீ எதுக்கடா அதை போய் நடத்தணும்? சரி, அதுக்கு ஒரு விழா நடத்தினா அதுல வேற ஒரு பிரச்சனையா, நம்ம ஊர்ல இருந்து இந்த அடிச்சு விடு பாபுவும் நம்ம பிடிஆர்
பழனிவேலும்
பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் இங்கிருந்து போயிருக்காங்க. அவர்களுக்கு கௌரவப்படுத்தி அவர்களை மேடையில் உட்கார வைக்கப்படவில்லைன்னு கூட ஒரு பிரச்சனை வந்தது.
ஆர்எஸ்எஸ் காரர்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி
அப்புறம் ஆர்எஸ்எஸ் காரர்களை அவர்கள் முன்னிலைப்படுத்தி விட்டார்கள். இதெல்லாம் நம்ம ஊர்ல கத்துனாங்க, கேரளாக்காரன் கத்தல. இதெல்லாம் நம்ம ஊர்ல உள்ள இந்த இருநூறு ஊபிஸ் தான் இதெல்லாம் கத்திக்கிட்டு இருந்தது. எனக்கு அதுல உண்மைக்குமே ஒரு வருத்தம் உண்டு. அடிச்ச விடு பாபுக்கு மரியாதை கொடுக்கலைங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை, மரியாதை கொடுக்கப்பட வேண்டிய நபரும் அவர் இல்லை. ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு அந்த மரியாதை என்பது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்னை பொறுத்தளவுல. ஏன்னா இன்னைக்கு நம்ம அங்க போய் சன்னிதானத்துல நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஐயப்பனுக்குள்ள விக்கிரகத்தை காஞ்சி பெரிய பெரியவர் அவர்கள் சொல்லி அந்த விக்கிரகத்தை அங்கே கொண்டு அமர்த்தியது வந்து அவங்க தாத்தா பி டி ராஜன் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அதற்கு முன்னாடி இருந்த அந்த கோவில், பழைய கோவிலை அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் கொளுத்தினார்கள். ஆனா இவனுங்களுக்கு அன்பு மதம்னு எல்லாம் பேசக்கூடிய பயிலுவோம். பழைய ஐயப்பன் கோயிலை அடிச்சு உடைச்சு தீய வச்சது கிறிஸ்தவன், அந்த அங்க எஸ்டேட் வச்சிருக்கிறவன். அதுக்கப்புறம் அந்த கோவில் புனர் உத்தாரணம் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் விக்கிரகம் செய்யப்பட்டு தமிழகம் முழுக்க அந்த விக்கிரகத்தை வைத்து பவனி வந்து அப்புறம் அந்த விக்கிரகம் வந்து அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதுதான் அந்த ஐயப்பன் கோயில் வரலாறு. அதை முன்னின்று செய்தவர்களில் ஒருவர் யார் அப்படின்னு சொன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்குள்ள தாத்தா பி டி ராஜன் அவர்கள். அதனால அவருக்கு அந்த முக்கியத்துவம் என்பது கொடுக்கப்பட்டு இருக்க வேண்டும். அதுல உண்மைக்குமே நான் வந்து அந்த விஷயத்துல உடன்படுறேன். ஏன்னா தமிழ்நாடு மந்திரிங்கிறதுக்காக அந்த மரியாதை கிடையாது.
அந்த குடும்பத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னோட அபிப்பிராயமும் கூட. பாக்கியெல்லாம் கோயில் பேரை வச்சு திருடக்கூடிய பயிலுவோம், அதனால இவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்றைய கம்யூனிஸ்டுகள் அழிப்பதற்காக இறைவனை பயன்படுத்தக்கூடிய அயோக்கியர்கள். இது இப்ப இந்த கேரளாவில் உள்ளது ஐயப்ப மாநாட்டில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அதே மாதிரி ஒவ்வொரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லையும் இவர்கள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். நக்சல் கருத்துக்களை இவர்கள் பரப்பி வருகிறார்கள். நீங்க பார்த்தே அப்படின்னு சொன்னா, இந்த மே பதினேழு, அதாவது இந்த திவச இயக்கம், இந்த மாதிரியான இயக்கங்கள் எல்லாம் கல்லூரியில் இந்த மாதிரி நச்சு கருத்துக்கள் பலதையும், இந்தியா ஒரு நாடு இல்லைங்கிறது, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இறை மறுப்பு கொள்கைகளை பரப்புவது.
விவசாய இயக்கம்.
அது நீ என்ன பண்ணணும், நீ வெளியில வச்சு பரப்பணும். பள்ளிக்கூடம் கா இதுக்குள்ள வச்சு நீங்க வச்சு பரப்பக்கூடாது. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகள் அனுப்பப்படுவது எதற்காக? ஒழுக்கமும் கல்வியும் படிப்பதற்காக, உன் கொள்கைகளை படிப்பதற்காகங்கிறது அனுப்பலாம். அப்படின்னா நீ தனியா ஒரு அமைப்பு வச்சுக்கோ, தனியா பாசறைன்னு உன் செலவுல உன்னை கட்டு படிக்க, இவனை எவனும் வேண்டாம்னு மறுக்கல. அப்ப எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை பொலிட்டிக்கல் பிலாசபியை பரப்புவதற்கு பயன்படுத்துவதுங்கக்கூடியது சட்டத்தில் அனுமதிக்கப்படவில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இதுக்கு இன்னொரு ஒரு படி போய் இப்போ பல நாடுகள்ல, இப்போ இலங்கை, நேபாள், பங்களாதேஷ், இங்கெல்லாம் இந்த மாணவர் புரட்சி. இந்த மாணவர் புரட்சிக்கு பின்னாடி பங்களாதேஷ்ல பார்த்தாச்சுன்னா அதற்கு பின்னாடி ஜமாயத்தை இஸ்லாமுக்குள்ள அதிதீவிர மத பிரச்சனை. வேற சில இடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிச இது. அப்ப இந்த மாதிரியான அமைப்புகளை நீங்க ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள அனுப்ப அனுப்பியாச்சு அப்படின்னா மாணவர்களை தவறான வழியில் அவர்களை மூளை மூளைச்சலவை செய்து தேசத்துக்கு விரோதமாக திருப்புவதற்கான முயற்சி நடக்கும். ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இது நடந்தது வந்து மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்டது.
ஆமா
இதே மாதிரி நீங்க பாருங்க, இந்த ஸ்டெர்லைட் போராட்டம்னு தூத்துக்குடியில் ஒண்ணு நடந்தது.
ஆமா.
இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இதே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில ஆறாம் தேதி சி அருந்ததி ராவ் அப்படிங்கக்கூடிய ஒரு பெண், அவங்க எழுதுன வந்து வாக்கிங் வித் காம்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லி நக்சல்களை கௌரவப்படுத்தக்கூடிய, அவர்களை ஹீரோக்களாக சித்தரிக்கும்படியான ஒரு புஸ்தகத்தை பள்ளிக்கூட பாடத்திட்டத்துல வச்சிருந்தாங்க. அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவின் பாதுகாப்பு படையினர்கள் எல்லாம் கற்பழிக்கக்கூடியவர்கள், கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள் இப்படின்னு எழுதின பாடம் பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போ இந்த நாட்டுக்கு எதிரான ஒரு சிந்தனையை மாணவர்கள் மத்தியில் கொண்டு போகக்கூடிய வேலைகளை இப்ப கம்யூனிஸ்ட்காரனும் காமரேடுன்னு தான் சொல்லுவான். ஏற்கனவே திண்டுக்கல், தேனி, அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை தொட்டு இருக்கிற இடங்கள்ல ஆல்ரெடி நக்சல் ஜிகாதிகளுக்குள்ள நெக்சஸ்ங்கக்கூடியது நிறைய இருக்குங்கக்கூடியது இதுக்கு முன்னாடி பல செய்திகள் சிந்தனைகள் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்ங்கக்கூடியது ஒரு உள்நோக்கத்துடன் செய்யப்பட்டிருக்கிறதுங்கக்கூடியதை மேலும் நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். இது ஒன்லி பொலிட்டிக்கல் இது மட்டும் இல்லை, இது என்ன அப்படின்னா ஒரு நக்சல் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ஒரு தளமாக இந்த காலேஜை மாற்றி இருக்கிறார்கள். அதனால இது வந்து தேசிய பாதுகாப்புங்கக்கூடிய ஒரு ஆம்பிட்லையும் இதை வந்து பரிசீலிக்கணுங்கிறதையும் கூட இதை ரத்து செய்யப்பட வேண்டும். ரத்து செய்யப்படுவதை விட நான் முக்கியமா பார்க்கறது, பின்னணியில் இருந்து இதுக்கு செயல்பட்ட கல்லூரியை சார்ந்தவர்கள் அனைவரும் உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். இவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து ரொம்ப தெளிவா இதுக்கு பின்னாடி வந்து தேச துரோக நடவடிக்கை என்பது இருக்கிறது. அப்படின்னா தேச துரோக நடவடிக்கையில் ஈடுபட்டப்பட்ட குற்றத்திற்காக அவர்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தின் இந்த போராட்டத்திற்கு அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். ஆதரவு கொடுப்பது மட்டும் இல்லாம ஏபிவிபி இந்த போராட்டத்தை இன்னும் பெரிய அளவுல முன்னிறுத்தணும். அதுக்கு எல்லா தேசபக்தர்களும் உறுதுணையாக நிற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.